Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனல்ல sahar and iftar video தாங்க பார்க்க போறீங்க. இன்னைக்கு சஹருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிக்க ரொம்ப டைம் ஆயிடுச்சு. 4:20 தான் முழிப்பு வந்துச்சு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, பயந்துட்டோம். அதுக்கப்புறம் 20 நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா இருந்து சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு தண்ணியும் குடிச்சிட்டு நேற்று சொல்லிட்டு sahar நல்லபடியாக முடிச்சாச்சு டைமுக்கு. காலையில எப்பயும் போல வேலையெல்லாம் முடிச்சாச்சு. துவைக்கிறது, கழுகுறது, வீடு கூட்டுறது இந்த வேலையெல்லாமே முடிச்சுட்டு மதியம் தொழுதுட்டு ஓதிட்டு ஒரு 4:30 மணி வாக்கில் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து வெளியில போய் நோம்பு திறக்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு தமிழ்னு பார்த்து வந்து தெரிஞ்சிருக்கும். நோம்பு டைம்ல தெரிஞ்சவங்களுக்கு கஞ்சி அதை போய் கொடுத்துட்டு அந்த வடையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வரது அதுல ஒரு சந்தோஷம். பாப்பாக்கு வந்து வெளியில போய் நோம்பு திறக்கிறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தா. இந்த தடவை வெயில் அதிகமாக இருந்தனால கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தோம். அவளோட ஆசை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். நேத்தே பார்த்தீங்கன்னா சண்டே அதுமா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. எங்களால் முடியல, சரி இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா காலேஜ் போயிட்டு வரதுக்குள்ள நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இவங்க பள்ளிவாசல்ல கஞ்சி வாங்கிட்டு வந்தோடனே நம்ம கிளம்ப வேண்டியதான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நோம்பு திறக்கிறதுக்காக நம்ம வீட்டிலேருந்து எல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ் மில்க்கு, லெமன் ஜூஸு, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வடை பஜ்ஜி இதெல்லாம் வாங்கியாச்சு. கொடுக்கறதுக்காக அவங்களுக்குமே வடை பஜ்ஜி இதெல்லாம் வாங்கிட்டு கஞ்சி 3 டிஃபன் பாக்ஸில் பிரித்து 3 பேருக்கு கொடுக்கலாம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரியாணி சேர்த்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு 2 பார்சல் வாங்கி எல்லா வீட்டுக்குமே தனித்தனியாக பேக் பண்ணி வச்சிட்டோம். நோம்பு திறக்கிறதுக்காக வெளியில் பெட்ஷீட்லாம் வேணும்ல, அது எல்லாமே எடுத்து வச்சுட்டு பக்கத்து வீட்டில் வண்டி கேட்டிருந்தோம், அவங்க கொடுத்துருந்தாங்க. நானும் என் பையனும் ஒரு வண்டியில் கிளம்பிட்டோம். அவங்களும் பாப்பாவும் ஒரு வண்டியில் கிளம்பி வந்தாங்க. வீட்டிலேருந்து கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா மணி 5:30 மணி ஆயிடுச்சு. கஞ்சிலாம் வாங்கிட்டு பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா அசர் தொழுது தான் கஞ்சி ஊற்றுவாங்க. அதுக்கப்புறம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பி போயிட்டோம். போகிற வழி ஃபுல்லாமே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கைன்னா ரொம்ப பிடிக்கும். கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரோட் சைடு இந்த வியூலாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாயிடுச்சு. மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வீட்டில் போய் கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிருந்தோம். அவங்க வீட்டில் போய் கொடுக்க போது பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய ஆட்டுக்குட்டிலாம் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. அங்கே போயிட்டு எல்லாம் ஆட்டுக்குட்டிலாம் தூக்கி கொஞ்சிட்டு அவங்களுமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நாங்கள் 4 பேர் போனோடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பாப்பா வந்து பாருங்க ஆடுலாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு காமிச்சாங்க. அது 2 ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருந்துச்சு. தூக்கி வச்சா கூட எதுவுமே பண்ணல, அமைதியாக இருந்தது. எங்கள் எல்லாத்துக்குமே அதை தூக்கி வச்சிருக்கும் போது எங்களுக்கு ஹஜ்ஜு ஞாபகம் வந்துருச்சு. நாங்கள் தடவி விட்டுட்டே இருந்தோம், ஹஜ்ஜு தூக்கி வச்ச மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதை கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் உட்காந்துட்டு போங்க, இங்கேயே நோம்பு திறந்துட்டு போங்க அப்படின்னாங்க. இல்லைங்க இன்னும் 2 வீட்டுக்கு கொடுக்கணும், நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்துக்குமே பிரியா விடையை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. போகிற வழி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா தென்னை மரம், அதுக்கப்புறம் வந்து சவுக்க மரம் இந்த மாதிரி தான் இருக்கும். மாமரம், முந்திரி மரம் இந்த மாதிரி தான் இருக்கும். அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே மயில் நிறையா இருந்துச்சு. எங்களோட சத்தம் வண்டி சத்தம் கேட்கும் போதே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிக்கிச்சு. இப்போ நாங்கள் அங்கேருந்து கிளம்பி போகும்போது பார்த்தீங்கன்னா 6:10 ஆயிடுச்சு. சரி இன்னொரு வீட்டில் போய் கொடுத்துட்டு அங்கேயே நோம்பு திறந்துக்கலாம் வர வழியில் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். அந்த பாதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப மணல் பூமியாக இருந்துச்சு. ஒரு நாய் வேற துரத்திட்டே வந்துச்சு, அள்ளு விட்டுருச்சு. ரொம்ப பயந்துட்டோம். கடைசியில் பார்த்தா அந்த நாய் வந்து எதுவும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு வளர்க்குறவங்க கூடயே வந்தாங்க. எதுவும் பண்ணாதுக்கா பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. அங்கே போய் அவங்க வீட்லேயும் கஞ்சி கொடுத்துட்டு அங்கேயே நோம்பு திறக்கிறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா பலாமரம், மாமரம் இதெல்லாமே இருந்துச்சு. ஒரு நாளைக்கு பகலில் வாங்க, அழகாக இருக்கும் இந்த இடம்லாம் பார்க்குறதுக்கு அப்படின்னாங்க. நாங்கள் நோம்பு திறக்கிறதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா இருட்டிருச்சு.
நம்மளுக்கு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா 5:30 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ள நம்ம வீட்டுக்கு வந்துடணும். ஏன்னா இஸ்ஸா தொழுகிறதுக்காக போகணும், தராவி தொழுக போகணும் அப்படின்றதுக்காக. அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் தான் நின்று பேசிட்டு இருந்தோம். இன்னொரு நாளைக்கு வாங்க, பகல்ல பசங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க அப்படின்னுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இடத்துல நோன்பு திறக்கிறது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம எவ்வளோதான் கவலையில இருந்தாலும் இந்த மாதிரி போய் ஒரு இடத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு மனசு வந்து கொஞ்ச நேரத்துல நம்ம எல்லாத்தையுமே மறந்துருவோம். அப்படி அழகா பலாக்கை மரத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இஃப்தார் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னைக்கே அல்ஹம்துலில்லாஹ் இயற்கையோட நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா இஃப்தார் வந்து முடிஞ்சிருச்சு. நோம்பெல்லாம் திறந்து முடிச்சுட்டு அங்கேயே என் பையன் பார்த்தீங்கன்னா வாங்க சொல்லி தொழுக வச்சேன். அங்கேயே மகரிப்லாம் தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப கவலைப்பட்டாங்க, நீங்கள் திடீர்னு சர்ப்ரைஸாக வந்துட்டீங்க, எதுவுமே சொல்லவே இல்லை, இன்னும் நாளைக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் அங்கே போய் நோம்பு திறந்தது தொழுது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்ககிட்ட பிரிய விடையை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வீட்டுக்கு போகலாம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ இருட்டாயிடுச்சு. 7 மணிக்குள்ளே நாங்கள் அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற ஊரில் தான் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஊருக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிட்டாங்க. இங்கே பக்கத்துலேயே தான், அதனால ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா எங்களை பார்த்தோன்னே ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஒரு வருஷம் ஆயிடுச்சாங்க பாய், அதுக்குள்ள நீங்க கஞ்சி எடுத்துட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா கேட்டாங்க. ஆமா, நாள் போறதே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேசி எடுத்துட்டு நம்ம கஞ்சி டிஃபன் பாக்ஸ் வைக்கிறதுக்குள்ள அவங்க ஒரு சாக்கு மூட்டையில தர்பூசணி, முலாம்பழம் இது எல்லாத்தையும் எடுத்து கட்டி கொண்டு வந்து வெளியே வச்சுட்டாங்க. வீதி வாசப்படி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழி அனுப்பிட்டு போனாங்க. டீ குடிங்க, தண்ணி வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு பாயெல்லாம் போட்டு உட்காருங்க, பகல்ல ஒரு நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வற்புறுத்திட்டு இருந்தாங்க. பரவாயில்லங்க சொல்லிட்டு எங்களுக்கு டைமே இல்லை, நாங்கள் இன்னும் எங்கள் சித்தி வீட்டுக்கு வேற போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். 3 வீட்டுக்குமே கொடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டு அவங்க நோம்பு திறந்துட்டு அவங்களுக்காக டீ போட்டு வச்சிருந்தாங்க. டீயை கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வாங்கி குடிச்சிட்டு நைட் சாப்பிட்டு போங்கன்னாங்க. இல்லை டைம் ஆகுது, நாங்கள் போய் தொழுக போனோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பெரிய விடையை கொடுத்துட்டு அங்கேருந்து பேசிட்டு இன்னைக்கு இஃப்தார் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் போச்சு. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.